அன்பர்களுக்கு ஆண்டோருக்கும் சான்றோருக்கும் அநேக கோடி நமஸ்காரம். உங்களது Om Muruga jothidar. இன்றைய தலைப்பு Om Muruga ஜோதிடரின் கருத்துக்கள், ஜோதி ரீதியான கருத்துக்கள். இன்றைய தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா சிறியதுதான். தீராத கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கு, வராக்கடன்கள் வருவதற்கு கொடுத்துருப்போம், அதை வாங்குறதுக்கும் உங்கள் வாழ்நாள் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீர்க்கு தீர்க்கிறதுக்கும் பரிகாரங்கள் விவரம் வருமாறு. அந்த பரிகார விவரம் என்னன்னா, கால பைரவர், காலச்சக்கரத்தில் கால பைரவர் தலை சிறந்த கடவுள் என்று சொல்லப்படுகிறது. தேய்பிறை அஷ்டமி திதி நாளில் கால பைரவருக்கு சிகப்பு துணியில் மிளகு கட்டி அகல் விளக்கில் வச்சு நெய்யை விட்டு தீபம் ஏற்றிட்டு வந்தால் அந்த கடன் பிரச்சனைகள் தீரும், வராக்கடன்கள் வரும். நீங்கள் பைசல் பண்ணி முடிக்க வேண்டிய கடன்களை முடிப்பீங்க, உங்களுடைய கடன் தொல்லைகள் தீரும். இந்த தேய்பிறை அஷ்டமி திதி காலகட்டத்தில் காலபைரவருக்கு மாப்பொடி, மஞ்சப்பொடி, தேநீர், திரவியம், பால், தயிர், கரும்பு சாறு, இப்படி அவரவர் வசதிக்கேற்ப எலுமிச்சம்பழச்சாறு இப்படி கொடுத்து வழிபட்டு வந்தால் அந்த தேய்பிறை கடன்கள் உங்களுக்கு நிச்சயமான முறையில் நம்பினார் கெடுவதிலே நான்கு முறை தீர்ப்பு, உங்களுடைய கடன் தொல்லைகள் நிச்சயமான முறையில் தீரும். இன்னும் பல சுவாரஸ்யமான சம்பவங்கள், ஜோதி ரீதியான கருத்துக்கள், ஆன்மீக ரீதியான கருத்துக்கள், ஜோதி ரீதியான கருத்துக்கள் நிறைய இருக்குது. இந்த பதிவை பார்க்கக்கூடிய ஆண்டோருக்கும் சான்றோர்களுக்கும் பணிவாக சொல்கிறது, இது அவசர காலத்தில் நான் இந்த வீடியோ உங்களுக்கு வெளியிடுறேன். தொடர்ந்து இணைப்பில் இருங்க. நேர காலங்கள் கிடைக்கிறப்ப நல்ல பதிவுகள் உங்களுக்கு வந்து சென்று வந்து உங்களை பயனடையும். இந்த பதிவுகள் நிச்சயமான முறையில் தேய்பிறை அஷ்டமத்தில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. தொடர்ந்து நீங்கள் ஒம்பது வாரம் செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். ஆனால் கூட தொடர்ந்து என்னால் போக முடியல அப்படின்னு சில பேர் சொல்லலாம். சில பெண்கள் இருப்பாங்க, மாதவிடாய் கோளாறு இருக்கும், பீரியட் டைமாக இருக்கும். அதை நீக்கி எண்ணிக்கை கணக்கில் ஒன்பது வாரம் ஒம்பது முறை ஒம்பது தேய்பிறை அஷ்டமி திதி பண்ணிட்டு வரப்போ ஒம்பது மாதம் ஆயிடுது. தாராளமாக உங்கள் கடன் பிரச்சனையில் பைசலாகி தீரும். தொடர்ந்து பதிவுகளை பாருங்கள். அநேக கோடி நமஸ்காரத்துடன் உங்களது வழிகாட்டி ஜோதிடர் ஓம் முருகா. வாழ்க வளமுடன் நலமுடன்.